நாம சாப்பிடுற சாப்பாடு தான் நமக்கு சக்தியை தருதா இல்ல நம்மள பலவீனப்படுத்துதா? டாக்டர் அர்னால்ட் எர்ஹெடோட ஒரு தத்துவத்தை கேட்டீங்கன்னா நாம நினைச்சிட்டு இருக்கிறதுல ஒரு பெரிய தப்பு இருக்குன்னு புரியும். வாங்க, உடல் நலம் பத்தின இந்த ஒரு புது கண்ணோட்டத்தை பத்தி விரிவா பார்க்கலாம்.
நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு முடிச்சதும் உடனே ஒரு மாதிரி டயர்டா தூக்கம் வர மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த தத்துவத்தோட மையமே இந்த கேள்விதான். நம்ம உடம்புக்கு உண்மையிலே எதுங்க சக்தி கொடுக்குது?
இந்த தத்துவத்தோட முக்கியமான பாயிண்டே இதுதாங்க. உங்க எனர்ஜி நீங்க எவ்ளோ சாப்பிடுறீங்கங்கறத பொறுத்தது இல்லையா, அதுக்கு பதிலா உங்க உடம்பு உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு அடைசல் இல்லாம சுத்தமா இருக்குங்கிறத பொறுத்ததுதான். அட, இது நம்ம எனர்ஜிய பத்தி யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்துதே.
இந்த சிஸ்டத்துக்கு பேரு சளியற்ற உணவு முறை சிகிச்சை அமைப்பு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இது வெறும் ஒரு டயட் பிளான் மட்டும் இல்ல. நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற சளி மாதிரி இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியேத்தி நோய்களை சரி செய்யற ஒரு முழுமையான சிகிச்சை முறையா இத பாக்குறாங்க.
சரி, அப்போ சாப்பாடு தான் மெயின் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி இல்லனா இந்த தத்துவப்படி நிஜமான பிரச்சனை தான் என்ன? வாங்க பாப்போம்.
இந்த தத்துவம் நம்ம உடம்ப ஒரு இன்ஜின் மாதிரி தாங்க பாக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு இன்ஜின்ல குப்பையும் தூசியும் சேர்ந்தா அதோட வேகம் குறையும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து வர்ற கழிவுகள் நம்ம உடம்புங்கிற இந்த இன்ஜினை அடைச்சு அதோட செயல்பாட்டை மந்தமாக்கிடுதுன்னு சொல்றாங்க.
ஓகே, இந்த கழிவுகள் எல்லாம் எப்படி உருவாகுது? இந்த மூலம் இத நாலு வகையா பிரிக்குது. முதல் ரெண்டு, அதாவது மலம், சிறுநீரெல்லாம் வெளியேறிடுது. ஆனா அசல் பிரச்சனையே இந்த மூணாவதும் நாலாவதும் தான். சரியா ஜீரணமாகாத சாப்பாட்டுல இருந்து வர நச்சுக்களும் நாம பயன்படுத்தாத மாவுச்சத்து கொழுப்பா மாதிரி உடம்புலயே தங்கிடுது. இதுதான் நோய்களுக்கு காரணமா அமையுது. பிரச்சனை என்னன்னு இப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு. இதுக்கு சொல்லப்படுற தீர்வு, அடேங்கப்பா, அது ஆரம்பத்துல சொன்னதை விட பயங்கர புரட்சிகரமா இருக்கு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? உண்ணாவிரதம். ஆனா நாம நினைக்கிற மாதிரி பட்டினி கிடக்கறதில்ல. இந்த தத்துவப்படி உங்க உடம்பு சுத்தமா இருந்துச்சுன்னா நீங்க விரதம் இருக்கும்போது அது உங்க உடம்புல இருக்கிற நல்ல செல்களை சாப்பிடாதான். அதுக்கு பதிலா ஒரு புத்திசாலித்தனமான கிளீனர் மாதிரி உடம்புல தேங்கியிருக்கிற கழிவுகளை மட்டும் தேடி தேடி சாப்பிட்டு தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளும்.
இந்த பாயிண்ட் ஒரு பெரிய கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது. ஒரு மனுஷனால எவ்ளோ நாள் சாப்பிடாம இருக்க முடியும்? இந்த தத்துவத்தின்படி நிஜமான பட்டினிங்கிறது எப்போ ஆரம்பிக்குதுன்னே நமக்கு இன்னும் தெரியாதா? இது பட்டினிய பத்தின நம்ம மெடிக்கல் சயின்ஸுக்கே ஒரு பெரிய சவால் இல்லையா?
இந்த தத்துவத்தோட அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உடம்ப முழுசா சுத்தப்படுத்தி தூய உடல் அப்படிங்கிற ஒரு நிலைய அடையறது. அந்த ஸ்டேஜ்ல நாம ஒரு செடி மாதிரி காத்துல இருந்து நேரடியா நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனா உருவாக்க முடியுமாம். அதாவது சாப்பாடே இல்லாம வெறும் காற்றையும் தண்ணியும் வச்சே வாழ முடியும்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க.
சரி, ஒருத்தர் இந்த நிலைய அடைஞ்சிட்டா என்ன ஆகும்? இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். இது வெறும் உடம்பு மட்டும் மாத்திர விஷயம் இல்லையா? வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஏதோ வெயிட் லாஸ் பண்றதுக்கான டயட் கிடையாது. உங்க உடம்புங்கிற இன்ஜின் சுத்தமாக சுத்தமாக உங்க மனசும் உங்க ஆன்மாவும் கூட ஒரு உயர்வான நிலைய அடையுமா. இது ஒரு முழுமையான லைஃப் ஸ்டைல் சேஞ்ச்.
இந்த மாற்றம் மூணு லெவல்ல நடக்குதுன்னு சொல்றாங்க. உடல், மனம், பின்ன ஆன்மீகம். பாருங்க, உடம்பு சுத்தமானா மனசு தெளிவடையும். மனசு தெளிவானா ஆன்மீக வளர்ச்சிக்கு அதுவே வழிவகுக்கும். இது மூணும் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆனது.
இந்த சிஸ்டம் ஏற்படுத்துற மாற்றங்களுக்கு டாக்டர் எஹ்ரெட் ஒரு குறிப்பிட்ட ரொம்பவே ஆச்சரியமான உதாரணத்தையும் சொல்றாரு. என்னன்னா, இந்த உணவு முறைய ஃபாலோ பண்ற பெண்களுக்கு மாதவிடாய் கம்ப்ளீட்டா நின்னு போயிடும்னு அவர் சொல்றாரு. இது இந்த சிஸ்டம் உடம்பு மேல எவ்ளோ ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம்னு அவர் நம்புறாரு.
சரி, இந்த மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் எங்கிருந்து வருது? இதோட அடிப்படைய புரிஞ்சிக்க நாம விஞ்ஞான ஆராய்ச்சியோட இரண்டு வெவ்வேறு அணுகுமுறைகளை பத்தி பார்க்கணும்.
இந்த ஐடியாவோட பேஸ் என்னன்னா, நாம நம்ம உடம்ப பத்தி வச்சிருக்கிறது வெறும் அரைக்குறை ஞானம்தான்னு இந்த மூலம் சொல்லுது. இதுக்கு காரணம் நம்ம பயன்படுத்துற ஐரோப்பிய ஆராய்ச்சி முறைதான். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கிட்ட இருக்கிற கருவிகள் தான் நாம எதை கண்டுபிடிக்க முடியுங்கிறதையே முடிவு பண்ணுது.
இப்போ இந்த ரெண்டு அணுகுமுறைகளுக்கு இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பக்கம் இந்திய முறை பிரபஞ்சத்தோட ஆற்றல்லேருந்து ஆரம்பிச்சு உயிருள்ள உடம்ப புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுது. இன்னொரு பக்கம் ஐரோப்பிய முறை செத்துப்போன உடம்புகள் அறுத்து ஆராய்ஞ்சு அது மூலமா உயிரோட ரகசியத்தை கண்டுபிடிக்க பாக்குது. ஒன்னு முழுமையா பாக்குது, இன்னொன்னு தனித்தனி பாகங்களா பிரிச்சு பாக்குது.
கடைசியா இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. நாம அறிவியலை பத்தி பேசும்போது நம்மளோட ஆரம்ப புள்ளி எதுவா இருக்கு? ஒருவேளை நாம நம்ம தேடல தப்பான இடத்துல இருந்தே ஆரம்பிச்சிருந்தா நமக்கு கிடைச்ச பதில்களும் தப்பாதான் இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.